விநியோகத்துறை வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சாகணும். அதே நேரத்தில் திரையரங்குகளுடைய வரவேற்பும் எந்த ஊரில் எந்த தேட்டரில் போட்டால் அந்த ஏரியாவில் வசூல் இருக்குன்றதும் தெரிஞ்சிருக்கணும். டிஸ்ட்ரிபியூஷனும் எக்ஸிபியூஷனும் தெரிஞ்ச தயாரிப்பாளர்லாம் வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. இதுவரையிலும் வந்து தமிழ் சினிமாவில் வந்து வெற்றி அடைந்த படங்கள்லாம் வந்து கதையை தான் முன்னிறுத்தி நிற்குது. அந்த கதையை வந்து நம்ம கரெக்டாக பின்பற்றிட்டோமா நம்மளுக்கு வந்து வெற்றி ரொம்ப எளிதாக கிடச்சிடும். கதையும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்கு சில விளம்பரங்களும் தேவை. பக்தா டிசைனர் அவர் மிகப்பெரிய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய படங்களுக்கு, சிவாஜி சார் படங்களுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணுற பெரிய மேதை. விளம்பரத்தில் அவரை தொட முடியாது. கண்ணில் தண்ணி வரா மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன்னு. அப்போது ஒயிட் ஹைலைட் எடுத்து பிளாக்கை கலந்து அந்த ட்ராப் வச்சார். அதுக்கு ஒரு டைட்டில் போட்டேன், இந்த பத்தினி பெண்ணுக்கு பரிதாப முடிவா அப்படின்ற மாதிரி ஒரு போட்டேன். அது ஒரு அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்க ஜனங்க டிராஃபிக்கு அட்டாக் ஆச்சு. போஸ்ட் ஒட்டுறவங்ககிட்ட போய் கூடவே போயிட்டு நீ இங்கே ஒட்டு, அந்த செவரில் ஒட்டு, மேலே ஒட்டு இப்படிலாம் சொல்லுவேன். அந்த போஸ்ட்லாம் அப்படியே நிற்கும். அப்படியே வண்டியில் போகிறவங்கள நின்று அந்த போஸ்ட்டு அந்த டைலாக் படிப்பாங்க. தோல்வி படம் கூட வெற்றி படமாக ஆக்கின ஒரு பெருமை எனக்கு இருக்குது. ஏன்னா கவலையில் அதை வந்து ஆரம்பத்தில் சுமாராக போச்சு. அதை எடுத்து அந்த விளம்பரம் பண்ணது
சிறைச்சாலை கூட அப்படிதான் மற்ற ஸ்டேட்லலாம்.
ஆமாம் ஆமாம். சிறைச்சாலை கூட பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷனே சொல்லுவார், எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படம் எடுத்து தமிழில் தான் எனக்கு பெருமை சேர்த்து கொடுத்த, எனக்கு மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி எல்லாமே பெருசாக போகலை, நான் படம் பண்ணால் உனக்கு தான் ஏன் பண்ணணும்னாரு.
கபாலிடா.
தமிழ் திரை நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கலந்துரையாட போறவர் வந்து ஐயாவுக்கு அறிமுகமே தேவையில்லை. தமிழ் சினிமாவில் மிக முக்கிய நபர், சூப்பர் ஸ்டார் தலைவர் என்று தமிழ் ரசிகர்களால் பாராட்டக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் என்று பட்டத்தை கொடுத்தவர். எங்களை போன்ற தமிழ் திரையுலகில் சாதிக்க வேண்டும், எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவருடைய அலுவலகம்தான் சரணாலயம். அவரை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அவர் எப்போவுமே எனர்ஜெட்டிக்காக இருப்பார், யங்காக ஃபீல் பண்ணுவார், யங்காக பேசுவார், பாசிட்டிவாக பேசுவார். அவருடைய ஒவ்வொரு உரையாடலும் வாழ்க வளமுடன் அப்படின்னு தான் தொடங்குவோம். இன்றைக்கி நம்ம தானு ஐயாவை கலந்துரையாட போகிறோம், சந்திக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் மிக முக்கிய தயாரிப்பாளராக இருக்கீங்க. 85ல் யார் வந்தது இல்லைங்களா? கிட்டத்தட்ட 40 வருட அனுபவம். ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறதும் இந்த கதை வெற்றி பெறும் அப்படிங்கிறதும் எந்த புள்ளியிலங்கய்யா முடிவு பண்றீங்க?
நம்மளுடைய வாழ்வியல் தான். இதுவரையிலும் வந்து தமிழ் சினிமாவில் வந்து வெற்றி அடைந்த படங்கள்லாம் வந்து கதையை தான் முன்னிறுத்தி நிற்குது. அந்த கதையை வந்து நம்ம கரெக்டாக பின்பற்றிட்டோமா நம்மளுக்கு வந்து வெற்றி ரொம்ப எளிதாக கிடச்சிடும். கதையும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்கு சில விளம்பரங்களும் தேவை. இன்றைக்கி வந்து அது மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அதனால் அதோடு இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நவீன டிஜிட்டலில் வந்து ஒரு படத்தை வெற்றியடை வைக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த காலத்திலலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் கதை தான் முக்கியம். கதையை பின்பற்றி தான் வெற்றியே இருக்குது.
ஆமாங்க, ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்போ நீங்கள் சொன்னது 80கள்லேயே உங்களோட விளம்பர யுக்திகள் வந்து தமிழ் சினிமாவில் பிரபலமாக பேசப்பட்டுச்சு. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நீங்கள் 35 அடி கட் அவுட் வச்சீங்க. அதே மாதிரி வந்து கபாலியை வந்து ஃப்ளைட்டில் வச்சு விளம்பரம் பண்ணீங்க. இப்போ இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்தோட என்னென்ன அப்டேட்ஸ் தேவை ஒரு ப்ரொடியூசருக்கோ இல்லை வந்து புதுசாக சினிமா பண்ணுறவங்களுக்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதாவது 1972லேயே வந்து நான் வந்து விநியோகஸ்தராக அந்த சினிமா உள்ளே நுழைஞ்சேன். ப்ரொடியூசராக 84 கட்டத்தில் தான், 1984ல் தான் நான் நுழைஞ்சது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து விஞ்ஞான யுகத்தில் வந்து கிட்டத்தட்ட 200 250 படங்கள் வந்து தயாரிக்கிற அளவுக்கு வெளியிடுற அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் எல்லாமே வந்து இது வந்து விநியோகத்துறை வந்து ஒரு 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 தயாரிப்பாளருக்கு கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சாகணும். அதே நேரத்தில் திரையரங்குகளுடைய வரவேற்பும் எந்த ஊரில் எந்த தேட்டரில் போட்டால் அந்த ஏரியாவில் வசூல் இருக்குன்றதும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ டிஸ்ட்ரிபியூஷனும் எக்ஸிபிஷனும் தெரிஞ்ச தயாரிப்பாளர்லாம் வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணுவாங்க.
நிறைய இன்டர்வியூஸில் நீங்கள் வந்து திரைத்துறை, அப்புறம் வந்து super star sir, Vijay sir, இப்படி நிறைய பேரை பற்றி பேசுகிறீங்க. உங்கள் பால்ய காலத்தை பற்றி எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டா சந்தோஷப்படுவோங்கய்யா. நீங்கள் எப்படி சினிமாக்குள்ளே வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இந்த ஆசை இருந்தது? எப்போவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு பாசிட்டிவாக இருக்கிறீங்க. இந்த விஷயங்களை பற்றி சொன்னீங்கன்னா எங்களுக்கு இளைஞர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். இருந்தாலும் முதன் முறையாக வந்து தமிழ்த்திரை வந்து இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிது, துவங்குது. அது மூலயமா வந்து உலக தமிழர்களுக்கு வந்து ஒரு ஒரு செய்தி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பள்ளி பிராயத்திலிருந்தே வந்து எனக்கு வந்து ஆடல், பாடல், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இதில் வந்து பெரிய ஈடுபாடு. அப்போல்லாம் வந்து மாணவர் மன்றம்னு ஒரு வெள்ளிக்கிழமை ஈவினிங்காக அந்த கிரவுண்டில், ப்ளே கிரவுண்டில் உட்கார வச்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உட்கார வச்சு அந்த இடத்துல என்னுடைய பாடலும் ஆடலும் அப்படி ரொம்ப ரொம்ப நல்லா பாராட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனாக நான் நடித்தேன். அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி அப்படிலாம் இல்லை. அப்போ வந்து கவுன்சிலர் தான் அங்கே பெரிய இது.
ஓ
அந்த நேரத்தில் அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர்லாம் வந்து திருவேங்கட நாயக்கர்னு வண்ணாரப்பேட்டில் கப்பல் போல்ச்சி தெருவில் இருந்தார். அவர் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து சஞ்சராங்கோயில் தெரு வண்ணாரப்பேட்டில் தான் நான் படித்தேன். அப்புறம் கேசி சங்கரநாயர் ஸ்கூலில் உயர்நிலைப்பள்ளி படித்தேன். இப்போ நான் இருந்த ஏரியா வந்து வண்ணாரப்பேட்டைன்றதை விட்டு இந்த சென்ட்ரலாக அந்த ஸ்கூல் இருக்கிறத விட்டு திருவேங்கட நாயக்கரும் வந்து கார்பரேஷன் கவுன்சிலர் வந்து அந்த சுதந்திர தின விழா கலந்துப்பார். சுந்தரமூர்த்தி செட்டியார்னு பேரம்பாள் செட்டி தெருவில் இருக்கு, அவங்க சம்மந்தப்பட்டவங்களும் அவரும் வந்து அந்த விழாவில் கலந்துக்கும் போது என்னுடைய நடிப்பு திறமையை பார்த்து அவங்க பாக்கெட்டில் இருக்கிற பணம் எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு போட்ட மாலையை எனக்கு போட்டுருவாங்க, அவங்களுக்கு கொடுத்த சாத்துக்குடியெல்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க. அதுலேயே என்னாச்சு, இந்த நாடகம் இந்த பையன் நல்லா பண்ணுறான்னுட்டு என்ன பண்ண இன்னொரு ஸ்கூலுக்கு குறுக்குப்பேட்டில் இருக்கிற ஸ்கூலுக்கிட்டும் போய் பேச வைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு சிந்தாரிப்பேட்டை ஸ்கூலில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தலைப்பு கொடுப்பாங்க, இன்றைய விஞ்ஞான உலகிற்கு கலைக்கல்வி சிறந்தா விஞ்ஞான கல்வி சிறந்தா. ஸோ அரை மணி நேரத்தில் நாங்கள் கிரியேட் பண்ணி விஞ்ஞான கல்வி தான் சிறந்தது. அந்த காலத்தில் ஜப்பான் எப்படி முன்னேறி ஹிரோஷிமா நாகசாகி இழப்புக்கு அப்புறம் அது எப்படி நின்று நிற்குது, இன்றைக்கி பிளாட்பாரத்தில் உட்காந்துருக்க கையிலெல்லாம் வந்து ஒரு டிரான்சிஸ்டர் இருக்கும், அது எப்படி வந்து இதெல்லாம் அந்த நேரம் அதை வச்சு நம்ம பேசி ஸ்கூலுக்கு வெள்ளி குடமே வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
ம் அப்படி தொடங்கினது.
அப்படி தான் தொடங்கணும்.
டிஸ்ட்ரிபியூஷன் சைடு வரணும்னு முடிவெடுத்து
நாங்கள் வந்து முடி அதிகமாக வளர்ந்துச்சுன்னா ட்ரிம் பண்ணுறதுக்கு திருத்தகம் முடி திருத்தகம் போவோம் இல்லையா, அங்கே போய் உட்காந்து முடி திருத்தி வந்து அப்போ அங்கே மணியரசுன்னு ஒரு அந்த ஓனர், அந்த பார்பர் ஷாப்பில் ஓனர், அவர் வந்து முடி வெட்டிக்கினே பேசின்னு இருக்கும்போது சினிமா பற்றி தான் பேசுவாங்க. அப்போ அந்த ஏரியாவில் வந்து மகாராணி தேட்டரில் சண்முகம், அப்புறம் வேலு, அப்புறம் விநாயகம், ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல தான் குழும்பி படங்களை பற்றி பேசுவாங்க. அப்போது சிந்தாமணி முருகேசன்றவர் வந்து யூனிவர்ஸில் பழைய படங்களை வந்து டாப், அவர் கிங்காக இருக்கார்.
ஓ
அவரை பற்றி பேசுவாங்க, அவருடைய விளம்பரத்தை பற்றி பேசும்போது இதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கினே எங்களுக்குள்ளே இப்போ எனக்குள்ளே இருந்த பாட்டு போட்டி பேச்சு போட்டிலாம் இதில் பயன்படுத்துகிற அளவுக்கு.
அந்த கலை ஆர்வம்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது தான் நாங்கள் வந்து பாதகாணிகைன்ற படம் மார்னிங் ஷோ வாங்கி போட்டோம், அது ஹிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பட்டணத்தில் பூதம் போட்டோம், அதுவும் வருது. அதுக்கப்புறம் தான் சாரதா ALS நிறுவனத்தில் போய் சாரதான்ற படத்தை வந்து 6 சென்டருக்கு போட்டு, அந்த 6 சென்டர்லேயும் அப்போ நம்ம விளம்பரம், அப்போ தான் எனக்கு விளம்பரத்தில் ஒரு நாட்டம் வருது. அப்போது வந்து விஜயகுமாரிம்மா வந்து ரங்காராவ் படத்து முன்னாடி இருந்து அழுவாங்க. அங்கே கீழே செப்புலாம் இருக்கும், காலனி, அதை தொட்டு கும்பிடுவாங்க. அப்போ நான் பக்தா டிசைனர், அவர் மிகப்பெரிய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய படங்களுக்கு, சிவாஜி சார் படங்களுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணுற பெரிய மேதை. விளம்பரத்தில் அவரை தொட முடியாது, அவ்வளோ அழகாக. அவர்கிட்ட தான் சில நுணுக்கெல்லாம் கற்றுக்கினேன். அவர் பண்ணும்போது அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த அம்மா கண்ணில் தண்ணி வரா மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன்னு. அப்போது ஒயிட் ஹைலைட் எடுத்து பிளாக்கை கலந்து அந்த ட்ராப் வச்சார். அதுக்கு ஒரு டைட்டில் போட்டேன், இந்த பத்தினி பெண்ணுக்கு பரிதாப முடிவா, எதுக்கு செருப்பை தொட்டு அழுகணும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டேன். அதுக்கப்புறம் SSR உட்காந்துருப்பார், இந்த அம்மா முட்டியாண்ட அவர் கையை அவர் காலை தொட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அவர் கை நீட்டியிருப்பார். தாய்க்கு பயன்படாதவன் சண்டாளன், தந்தைக்கு பயன்படாதவன் சுயநலவாதி, கட்டிய மனைவிக்கு பயன்படாதவன் அப்படின்னு ஐயோ அப்படின்னு போட்டேன். அது அது ஒரு அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்க ஜனங்க டிராஃபிக்கு அட்டாக் ஆச்சு. போஸ்ட் ஒட்டுறவங்ககிட்ட போய் கூடவே போயிட்டு நீ இங்கே ஒட்டு, அந்த செவரில் ஒட்டு, மேலே ஒட்டு இப்படிலாம் சொல்லுவேன். அவங்களாம் காசுலாம் கொடுப்பேன். ஸோ அந்த போஸ்ட்லாம் அப்படியே நிற்கும். அப்படியே வண்டியில் போகிறவங்களாம் நின்று அந்த போஸ்ட்டு அந்த டைலாக் படிப்பாங்க. இப்படி இருந்து ஒவ்வொரு படமாகும். அப்புறம் கவலை இல்லாத முன்னே எல்லா படங்களும் எனக்கு, அதாவது தோல்வி படம் கூட வெற்றி படமாக ஆக்கின ஒரு பெருமை எனக்கு இருக்குது. ஏன்னா கவலை இல்லாத தான் ஆரம்பத்தில் சுமாராக போச்சு. அதை எடுத்து அந்த விளம்பரம் பண்ணது.
சிறைச்சாலை கூட அப்படிதான் மற்ற ஸ்டேட்லலாம்
ஆமாம் ஆமாம். சிறைச்சாலை கூட பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷனே சொல்லுவார், எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படம் எடுத்து தமிழில் தான் எனக்கு பெருமை சேர்த்து கொடுத்த, எனக்கு மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி எல்லாமே பெருசாக போகலை, நான் படம் பண்ணால் உனக்கு தான் ஏன் பண்ணணும்னுவார். அந்த மாதிரி.
ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. நீங்க டைலாக்லாம் சொல்லி காமிக்கிறீங்க. உங்களுக்குள்ளார வந்து அந்த ஒரு ஒரு படத்துல நீங்க நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. புதுப்பாடகன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணி, மியூசிக் பண்ணி, ப்ரொடியூஸ் பண்ணி, அந்த டைரக்ஷனுங்கிற அந்த விஷயத்தை அங்கேயே நிறுத்தினதுக்கான காரணம் ஏன் தொடரல?
ஆமாம் ஆமாம். இல்லை, அது வந்து அது ஒரு ஒரு துன்பியல் நிகழ்வுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் இல்லை 100 டேஸ் போச்சு.
ஆனா அந்த படமும் சில்வர் ஜூப்ளி இல்லைங்களையா?
பட் ஒரு ஒரு கதைக்கு ஒரு ஒரு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய ஒரு நல்ல இயக்குனர் மிஸ் ஆயிடுச்சு.
ஓ
அந்த ஒரு வருத்தத்தில் தான் நான் அந்த நட்புக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். விஜயகாந்த் சாருக்கும் எனக்கு ஒரு அளப்பரிய அன்பு, பாசம், நட்பு அவரோட ஒரு அந்த நேரத்தில் வந்து யாரோ சொல்லிட்டாங்கன்ட்டு தெருப்பாடன்ற டைட்டில் வந்து வச்சா நீ இது ரோடுக்கே போயிடுவேன்னு சொன்னதுட்டு, அதனால் என்னக்கிட்ட வந்து சார் அந்த டைட்டிலை மாற்றுங்கன்னாங்க.
ஆ
நான் சொன்னேன், கலைஞரே வெளியிட்டுட்டார், ரஜினி சார் கேசட் வாங்கிட்டார், 10,000 ஜனங்க முன்னாடி இவ்வளோ அரங்கேறிச்சு, இவ்வளோ பெரிய கட்டவுட்லாம் வச்சு பண்ணிடுச்சு, மக்கள் மேலே தெருப்பாடு நின்று போச்சு. இப்போ நீங்கள் ரோடுக்கு போயிடுவேன்னு சொன்னால் என்னால் அந்த இந்த இந்த தலைப்பால் நீங்கள் போனால் நல்லா இருக்காது, உங்களுக்காக நான் விட்டு கொடுத்துறேன், நீங்களே ஒரு தலைப்பு சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்புறமா தான் ராவுத்தர் சொன்னார், புதுப்பாடன்னு வச்சுக்கோங்க. அப்போ புதுப்பாடன்னு வைக்கும்போது கதையினுடைய பிகினிங்கும் எண்டும் எடுத்துட்டாங்க. இந்த தெருப்பாடனுடைய இதுக்கு முதல்ல எடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு சோமாஜிகள் பாட்டு சொல்லி தருவார். ரிப்பப்ப மரி ரீச நிசரி சரி நிசரி சரின்னுவார். குழந்தைங்க தப்பாக பாடும். அப்போது ஒரு கணப்பு சத்தம் கேட்கும் அப்படின்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் கேமரா திருப்பினா ஒரு கேரக்டரு ஒரு ஃபோட்டோ இருக்கும், அமலா ஃபோட்டோ. இந்த கேரக்டர் என்ன சந்தம் அவர் சொன்னாரோ அதை பாடும். உன்னை நினைந்து நான் உருகி நின்றேன், உளம் நெகிழ்ந்தேன், கண்மணியே நீ என்னை பிரிந்தாயின்னு அந்த கேமரா அவளுடைய ஃபோட்டோலேருந்து கை கிட்டால் முகத்து வரும்போது தான் இவருடைய இன்ட்ரடக்ஷன். கண்கள் பஞ்சடைஞ்சு, கிழிஞ்சு போன ஜிப்பா, தாடி, தலை பரட்டை தலை, ஜோல்னா பையன் மாட்டின்னு இந்த கேரக்டர் போகும். எப்படியெல்லாம் வாழ்ந்தவன், எப்படியெல்லாம் வளர்ந்தவன், ஒரு பொண்ணால் இப்படி ஆயிட்டானே கடவுளும் மேலே டில்ட கேமரா போகும். லல்லல்லல்லா லல்லல்லல்லா லல்லா லல்லல்லா மலையை கொடைஞ்சி பாதையை மச்சேன் மச்சான் வரவுக்குன்னு பாடல்லேருந்து குழந்தையிலேருந்து இந்த பெரியவங்களாகி அமலாவும் விஜயகாந்த் பெரியவங்களாகி இந்த இப்படி ஒரு சூழலில் குடும்பம், காதல், மோதல் இதெல்லாம் நடந்து எண்டில் அவர் எப்படி தெருப்பாடனா போகிறான்னு ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். ஸோ பிகினிங்கும் எண்டை எடுத்து தொட்டு குழந்தையிலேருந்து பாட்டு பாடி அமலா டெத்தோடு முடியும் போது எனக்கு மனசுக்குள்ளே ஒத்துக்கலை. அன்றைக்கி அந்த பேனை எடுத்து அப்படி வச்சேன், எழுதுறதில்லைன்னு. ஆனால் விஜயகாந்த் சார் ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் சந்தன காற்றுகளை மியூசிக் பண்ணுங்க சார்னு சொன்னார். அப்புறம் மோகன்தாஸ்னு ஒரு தயாரிப்பாளர், அவர் மோகன் வச்சு படம் பண்ணுறேன்னு என்கிட்ட வந்து மியூசிக் பண்ண கேட்டேன். ஏன்னா பெரிய ஹிட்டு பாட்டெல்லாம் 10 8 பாட்டும் முத்துப்பாட்டு அமைஞ்சது.
ஆமாம் ஆமாம். இப்போது நிறைய ப்ரொடியூசர்ஸ் ஒரு 40 வருஷத்தில் நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ் வந்திருப்பாங்க, பெரிய கம்பெனிகள் வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து வெளியில் போயிருக்கும். உங்களுக்கு சினிமாவில் டெக்னிக்கலாக ஆரம்ப புள்ளியிலேருந்து மார்க்கெட்டிங் வரைக்கும் தெரியறதுனால தான் உங்களோட சக்ஸஸ் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அதை மீறி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் கூட வந்து சக்ஸஸ் ஆகும். அது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம்.
இப்போ நாங்கள்லாம் வந்து புது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சினிமாவில். புது இயக்குநர்கள் நிறைய பேர் வராங்க, யூடியூப்லேருந்து வராங்க, இன்ஸ்டாகிராம்லேருந்து வராங்க, ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வராங்க. இப்போ இந்த மாதிரி இளைஞர்களுக்கு சினிமாவில் சஸ்டைன் பண்ணுறதுக்கு, சினிமாவில் தங்களோட இருப்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன சஜஷன்ஸாக இல்லை என்ன அட்வைஸாக என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இன்றைக்கி வந்து பல இளைஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதை பரிசு வாங்கி அதை சில தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பி அப்படி வந்த பெரிய இயக்குநர்கள்லாம் இன்றைக்கி நம்பர் 1ல இருக்காங்க.
முதல் வரிசையில் இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சா சினிமால நீங்க இப்படிலாம் வளரலாம்னு ஏதாவது ஃபார்முலா இருக்கா உங்களோட 40 60?
இல்லை, ஏதாவது எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அவங்கள எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ பண்ணுவேன். அது சொல்ல முடியும். எல்லாம் எடுத்துகிட்டு வந்த பிறகு பண்ணும்போது ஃபீல் பண்ணுவேன், ஐயோ இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாமே, இப்படி ஆகிடுமே அப்படி ஆகிடுமேன்னு சொல்லுவேன். அது பிரகாரம் அது நம்ம ஜோசியக்காரர் சொல்கிற மாதிரி நீ சொல்கிறிய கரெக்டாக ஒரு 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 பெரிய நிறைய இருக்குது அந்த மாதிரி இன்சிடெண்ட்.
<laughs>
அந்த மாதிரிலாம் அவங்க ஃபீல் பண்ணி நீங்கள் சொன்ன பிரகாரமே எனக்கு 4.75 போகல சார், 5,000 ரூபா போயிடுச்சுன்னு சொன்னவங்களாம் உண்டு.
இந்த பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குங்க. அது தமிழ் சினிமாவில் எந்த மாதிரியான அழுத்தத்தை கொடுக்குது? ஒருவேளை டைரக்டர்ஸையோ ஹீரோஸையோ பெரிய மார்க்கெட் உள்ள கதாநாயகர்களையோ அங்கே அதை நோக்கி புஷ் பண்ணுதா? அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த பேன் இண்டியா
ஆரம்ப காலத்திலே உங்களுக்கு ரோஜான்ற படம் வந்து பேன் இண்டியா படம் மாதிரி தான் வந்தது.
எக்துஜேகேலேயும் அந்த மாதிரியான ஒரு படம்.
என்ன அதே மாதிரி ரஜினி சார் படங்கள்லாம் கமல் சார் படங்கள்லாம் அப்படி தான் போச்சு.
ம் ம்.
அது ஆரம்ப இன்னைக்கு வரல, அது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு.